நாங்களும் சுகமாக இருக்கிறோம், நீங்களும் சுகமாக இருக்கிறோம் நம்புகிறோம்.
சுகமாக இருக்கிறோம்.
நீங்கள் பார்த்து பார்த்து சொல்லுங்க, நாங்கள் கறி சமைச்சு சமைச்சு போடுறோம். இந்த மரக்கறி நாளையிலன்னு சொல்லி சொன்னா, சமைக்கிறேன்னு சொல்லி சொன்னா ரொம்ப
இது வந்துட்டு அப்பளம் மிளகா பொரியல். இப்போ அது அம்மா வித்தியாசம் வித்தியாசமாக கூட கறியெல்லாம் சமைச்சிக்கான்னு பார்த்தீங்க. அம்மா சாப்பாடு வந்த கையோடு பறிச்சிட்டா கையோடு. சரி.
மருந்தெல்லாம் தந்து கிடக்கு, ரெண்டு படம் சாப்பிட்றேன்.
அனைவருக்கும் வணக்கம்.
நான் விஜயா.
நான் விதுஷன். ஓகே, இன்றைய தினம் வந்துட்டு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், வளமை போல் வந்துட்டு எங்கண்ட வீட்டு பின்னால் நிற்கிறேன்.
கொரடோல்.
கொரிடோலுக்கு வந்துட்டு நிற்கிறேன். உண்மைக்கு வந்துட்டு நானும் அம்மா அந்த அம்மா வந்துட்டு இன்றைக்கு நிற்கிறேன். வேணாம்மா, ஏன் இல்லை நிற்கிறோம்?
கதைப்பு ரெண்டு பேரும்.
ரெண்டு பேரும் சேர்ந்து உறவுகளோட கொஞ்சம் கதைப்பு பண்ணாமல் வந்து உண்மைக்குமே நிற்கிறேன். இதில்
நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? சுகமாக இருக்கிறீர்களோ?
ஆமாங்க, நாங்கள் சுகமாக இருக்கிறோம்.
நாங்களும் சுகமாக இருக்கிறோம், நீங்களும் சுகமாக இருக்கிறோம் நம்புகிறோம்.
என்ன சொல்கிறீங்க?
இல்லை அங்கே
அட நானே என்ன சொல்கிறீங்களா? சுகமாக இருக்கணும். அப்போ நாங்களுமே நல்ல சந்தோஷமாக இருக்கோம், நீங்களுமே நல்ல சந்தோஷமாக இருக்கணும் என்று நாங்கள் கடவுளை வந்து வேண்டிக் கொள்கிறோம். அப்போ இதில் நாங்கள் கதைக்கிறாங்க காரணம் வந்துட்டு
இப்பெல்லாம் கோயில் கொடியேறி இருக்குதானே, அப்போ நாங்கள் கடவுளை வேண்டிக் கொள்கிறோம்.
வேண்டிக் கொள்கிறோம். பட் இதில் நாங்கள் கதைக்கிறாங்க காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், உண்மைக்குமே வந்துட்டு இன்றைய தினம் வந்துட்டு கோயிலுமே வந்துட்டு எங்கள் கோயில் கொடியேறி இப்போ 2-3 நாள் ஆயிடுச்சு. அப்போ அப்போ
8 நாள்.
என்ன கொடியேறியோ ஏன்
செவ்வாய்க்கிழமை பொங்கல், 6 நாள்.
6 நாள். அப்போ வந்துட்டு கொடியேறிட்டு தானே. அப்போ ஏறினது வீட்டை வந்து மரக்கரை தான் ஃபுல்லாகவே வந்துட்டு, அதாவது எங்கள் கண்ணகி அம்மன் கோயில்னு சொல்லி பக்கத்தை,
இன்றைக்கு நீங்கள் என்னுடைய மிரக்கறி சமையல் இருக்கா பாருங்க.
அதாவது வந்து இந்த londan உம் சுவிஸ்லேருந்து சொன்னேன் ஒரு அக்கா கேட்ட வாண்டு தன் மரக்கறி சாப்பாட்டை வாழை இலையில போட்டு சாப்பிட்டு காட்டுங்க ஒரு நாளைக்கு அம்மா சமைச்சது.
வாழை இலையில போட வேண்டாம், தேக்கம்பிலையில பிடிச்சோம்.
தெற்கு முறையிலும் போடலாமே.
இன்னும் அழிவில வச்சு சாப்பிட்டா சரி.
சரி, அப்போ நாங்கள் வந்துட்டு இப்போ வித்தியாசமாக வந்துட்டு சாப்பிட போகிறோம். அதை தான் நீங்களுமே வந்து பார்க்க போகிறீங்க. இப்போ அம்மா வந்துட்டு என்னமோ தான் சமையல் செய்ய போகிறீங்க நம்ம. ஓகே, அப்போ என்னமோ தான் வந்துட்டு என்னமோ தான் வந்து மரக்கறி எல்லாமே வந்து வெட்டி அம்மா சமையல் செய்ய வெட்டிட்டீங்க போல இருக்கு.
மிரக்கறி எல்லாம் வெட்டி வச்சுக்கோம் பாரு,
வெட்டியாச்சு. இப்போ அம்மா வந்துட்டு சமைக்க போகிறோம். அதை தான் நீங்களுமே வந்து பார்க்க போகிறீங்க. அம்மா இல்லை தானே. அப்போ அம்மாவுக்கு வந்து ஒரு பார்சல் நாங்கள் கட்டி கொண்டு போக போகிறோம் என்ன.
போட்டு கொண்டு போகிறாங்க நீர்.
ஓ, உண்மைக்குமே வந்துட்டு எங்கேன்னு பார்த்து சொன்னாங்க, அந்த அச்சுவேலில் வந்துட்டு அம்மம்மா வந்து நிற்கிறாங்க கிளினிக்கு போன இடத்துல. அப்போ அம்மம்மாவுக்கு வந்துட்டு
அப்போ இன்றைக்கு நாங்கள் போய் எல்லாருமா சேர்ந்து போய் விதுசன் வினூசு நான் சாப்பாட்டையும் கொண்டு போய் பொழுதுபட வருவோம்.
கொளுத்தோட வரும் இரவு சாப்பாடை முடிச்சு கொண்டு காசும் தேவையில்லை இல்லை.
அங்கே பான் வண்டி கறியையும் கொண்டு போய்
சரி, ஓகே. அப்போ நாங்கள் அங்கே தான் வந்துட்டு போக போகிறோம். அதை தான் நீங்களுமே பார்க்க போகிறீங்க. தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வீடியோ இது இருக்குமென்று நான் நம்புகிறேன். அப்போ அம்மம்மாக்குமே வந்து சாப்பாடு ஒன்று கொடுக்கலாம். அந்த மிரக்கறியோட கொஞ்சம் சாப்பிடுவா, பொச்சடிச்சு பொச்சடிச்சு சாப்பிடுவா.
அவாக்காண்டி வர வரத்த
வரையெல்லாம் வரது. அப்போ அம்மா வந்து இப்போ சமைக்கிற சாப்பாடு நாங்கள் பார்ப்போம்.
வெட்டி வைக்கணும்.
அதுக்கு முன்னே வந்து மரக்கறி எல்லாத்தையும் பட்டி வச்சு கிடக்குது. அதே மாதிரி நான் உங்களுக்கு காட்டி போட்டு அப்படியே வந்துட்டு போக போகிறோம். இப்போ சமைச்சு போட்டு சாப்பிடு. நாங்கள் இங்கே சாப்பிட்டு போவோமே, சாப்பிட்டு போகலாம். தொடர்ச்சியாக வந்து வீடியோ பாருங்க.
எங்களுக்கு பசி.
ஓ சரியாக வந்து பசிக்குது, நேரமே வந்துட்டு வந்து கொண்டிருக்கோம். அப்போ சரியாக பசிக்குது. அப்போ நாங்கள் வேலைக்கு போகணுமாங்க.
வாங்க பார்க்கலாம்.
போயிட்டு அங்கே போய் என்ன மாதிரின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு ஒன்றும் சொன்னக்காரன் ஃபஸ்ட் டைம் போறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி.
அதில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணினா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். நீங்கள் பார்த்து பார்த்து சொல்லுங்க, நான் கறி சமைச்சு சமைச்சு போடுறேன்.
சரி ஓகே, இப்போ நாங்கள் வெட்டின மரக்கறியை பார்த்துட்டு அப்படியே வந்துட்டு இப்போ நீங்கள் சமைக்கிறக்காண்டி எல்லாம் வெட்டிட்டீங்களே என்ன? இப்போ நாங்கள் இன்ட்ரோ எடுத்துகிட்டு வந்து நாங்கள் அம்மாவுக்கும் சாப்பாடை கொண்டு போகிறக்காண்டி வேலைக்கெல்லாம் வெட்டி வச்சுக்கிங்களே என்ன? இங்கே பாருங்க.
அதான் நான் மரக்கறி எல்லாம் மட்டும் கறி மிளகாய், பூசணிக்காய், பைத்தங்காய், பிலாக்கொட்டை, கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு, இது வராக்கி சண்டியில், மற்றது பருப்பு, அப்பளம் மிளகாய்.
ம் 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 ஓ சரி. ம் இது என்னதுக்கு வட்டி வச்சுக்கிறது?
இவங்க அங்கே இதில் தான்
இங்கே பாருங்க, உண்மைக்கு வந்துட்டு மரக்கறி எல்லாத்தையும் பார்க்க ஆசையாக கிடக்கு. பைத்தங்க பிளாக் ஃபேவரேட் எல்லாமே வந்துட்டு இருக்குது. இது என்ன வரைக்குமா?
சண்டியில்.
ஆ சண்டையில் வரைக்கும். அப்போ நாங்கள் இப்போ சமைச்சு போட்டு தான் எல்லாத்தையும் காட்ட போகிறோம். என்னம்மா இப்போ எல்லாத்தையும் காட்டுறது சர்ப்ரைஸ் இருக்கா இல்லை கறி எல்லாத்தையும் பார்க்க.
அப்போ சமைச்சிட்டு
அப்போ நாங்கள் சமைச்சு போட்டு எல்லாத்தையும் காட்டுறோம் உங்களுக்கு. பாருங்க, தேங்காய் திரி தர்றது வேண்டாமே.
வேண்டா.
சரி ஓகே, இப்போ நாங்கள் எல்லாம் மரக்கறியும் பட்டியாச்சு. இப்போ நாங்கள் எல்லாத்தையும் சமைச்சு போட்டு உங்களுக்கு என்ன மாதிரின்னு சொல்லி சாப்பாடை காட்டுறோம். அப்படி வந்து அங்கே கொண்டு தான் நாங்கள் சாப்பிடவும் போகிறோமே. நம்ம அங்கே கொண்டே சாப்பிடுவோம். ஆமாம்மா அங்கே கொடுத்து கொடுத்து ஆ ஆமாம்மா அங்கே கொடுப்போம் என்ன.
நாங்கள் சாப்பிட்டு அங்கே
சரி ஓகே, இப்போ நாங்கள் சமைச்சிட்டு பார்ப்போம் என்ன மாதிரின்னு. சரி அம்மா, இப்போ சமையல்லாம் முடிஞ்சுது என்ன?
இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மரக்கறி நாளையிலன்னு சொல்லி சொன்னால், எனக்கு சமைக்கிறேன்னு சொல்லி சொன்னால் புறம்பாறு விருப்பம்.
ம்
அப்படி அந்த காய்ச்சினா கறிகள் எல்லாம் அந்த மாதிரி தான். நான் சொல்ல கூட சாப்பிட்டு பார்க்குறது சொல்லுவோம்.
ஆ
பைத்தங்காய் ஒரு பிரட்டல், மற்றது அந்த சண்டியில் ஒரு வரை, பூசணிக்காயும் கறிமிளகாயும் குழம்பு, உருளைக்கிழங்கு குழம்பு, மற்றது பருப்பு.
ம் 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 பருப்பு.
பருப்பு வந்து பிடிச்சது. இன்றைக்கு தான் நம்ம வெள்ளை சோறு வச்சுக்கிறோம்.
ம் இங்கே பாருங்க, உண்மைக்கு வந்துட்டு வெள்ளைச்சோறு, பருப்பு, மற்ற வந்துட்டு உருளைக்கிழங்கு பிரட்டல் என்ன, உருளைக்கிழங்கு கறி மிளகாயும் பிரட்டல், அப்போ கத்திரிக்காயும், எங்களை வந்துட்டு உருளைக்கிழங்கும்
வெள்ளை சோறு, பருப்பு, இல்லை கத்தரிக்காய், பூசணிக்காயும் கறி மிளகாயும்.
பூசணிக்காயும் கறி மிளகாயும். இது வந்துட்டு என்ன வர
இது வந்து சண்டி
சண்டியில் வர. இது வந்து பைத்தாங்க பிளாப்பட்டு மணியாக இருக்குது.
பைத்தங்காய் பற்றி எந்த மாதிரி என்ன தண்ணியெல்லாம் பொரிஞ்சு.
நான் பார்க்க வந்துட்டு வேறு லெவலில் இருக்குது நினச்சி.
இது வந்து அப்பளம், இது வந்து வெள்ளை சோறு.
இது வந்துட்டு அப்பளம் மிளகாய் பொரியல். மறுங்க அத்தை சொன்னுவாம்மா, அம்மம்மா சொன்னுவா மிளகாய் இருக்குன்னு சொல்லி அதை வந்து கொஞ்சம் கொண்டுட்டுமா நல்லா இருக்குன்னு சொன்னுவா அம்மம்மா. இங்கே எடுத்து வச்சு கிடக்காம உடுப்பு பேக்கு கிட்டையா அதில் வந்து கொஞ்சம் கொண்டு வரட்டுமா? ஏன் இப்படி பார்க்குறீங்க?
உடுப்பாக்கிட்ட கம்பளம் எடுத்து வச்சுக்கோ.
ஏதோ ஒரு உடுப்பு பேக்கும் கிடக்காம அதையும் கொண்டு வரட்டுமா?
இப்போ அம்மாக்களுக்கு சாப்பாடு போடுவோமோ இல்லை நாங்கள் இந்த கறி கொண்டு போடுவோம்?
கறியை நாங்களும் கொண்டு போவோம். மற்ற நாங்கள் சாப்பிடணும் தானே. வாழ வெட்டிடலாம். நான் அதில் போய் அடிக்க மாட்டேன்.
இல்லாட்டி விட்டேன் அது அப்படியே கடிச்சு இதுலேருந்து சாப்பிட கூட இங்கே கீழே வச்சுட்டு எல்லாத்தையும் இங்கிட்ட நிலத்தை பற்ற
இங்கே பாருங்க மணியாக கிடக்கு. இல்லை, அதில் அது வாசல்ல இருந்து சாப்பிடுவோம். இப்போ நான் பட்டி இல்லாமல் ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்துட்டு சாப்பாடு எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு எங்கள் வாசலில் வந்தாச்சு.
சாப்பாடு
உண்மைக்கு வந்து இப்போ சாப்பாடை போடுவோமே. நம்ம கொஞ்சமாக போடுங்கம்மா. நீங்கள் உங்களுக்கு ஒன்று காணும், எனக்கு ரெண்டை போடுங்க.
ஒரு கரண்டி விட்டா காணும், எனக்கு ஒன்றை கரண்டி காணும்.
ஏதோ காலம் இல்லை தலையிட்டு தானேம்மா. ஆனால் உண்மைக்குமே அம்மம்மா இல்லாத நான் எப்பவுமே தான் சொல்கிறேன். இப்போ ஒரு வீடு கொஞ்சம் கலகலப்பு இல்லாத மேலே என்ன ஏன் அம்மா அப்படி?
உண்மை அதுக்கு நான் என்ன செய்யறது? அவள் தான் யோசிக்கணும்.
அது காணும் காணும் காணும். கௌதமங்க தம்பி தம்பி வந்து சாப்பிட போறான்.
பள்ளிக்கூடம்.
நான் இப்போ அவன் வந்து சொல்றான், இப்போ கொஞ்சம் பசிக்கலையா, கொஞ்சம் வீடியோ எடுத்து போட்டு ஓ
இது என்னண்டா அம்மா கொண்டு வரலையே சாப்பாடு.
கொண்டு போவோம். அவனை காணும் கறியை விரட்டலாம். இதுக்கு மதிக்கலையே மாதிரி.
தம்பியும் சாப்பிடுவான்னு
ஓ வீடியோ எடுத்து சாப்பிடுவோம்.
ஏன்னா பருப்பு கொஞ்சம் உண்டனை விடுங்க.
பருப்பு வைக்கிறோம். பருப்பு கொஞ்சம் உண்டு நான் வைக்கட்டாங்க. இது என்ன வரையம்மா சொன்ன நீங்கள்?
தண்டியில சாப்பிட தலையை சுத்தாது.
சண்டியில வர மற்றும் பைத்துங்க பிள்ளை போட்டு போடணுமா? மரக்கறின்னு சொன்னாலே எனக்கு என்னன்னு சொல்றது, ஒரு மச்சத்தோட வந்து மரக்கறி வந்து அம்மாக்கள் சமைக்கிறது பிடிக்கும். அது நார்மலாகவே வந்து நல்ல டேஸ்டாக இருக்கும்.
உண்மையா பயத்தங்க கருவேட்ட
ம் கொஞ்சம் அப்பளம்
வேண்டாம்.
ஏன் வந்து எல்லா கறியும் தான்
ஓ,
அப்பளம்
சாப்பிடணும்.
நான் பருப்போட சாப்பிட போகிறேன்.
மிளகா ஒன்று வைக்கிறேன்டா. அண்ணா முதல்ல நம்ம தம்பி அது இது சாப்பிட்றோம்.
சாப்பிடுவேன்.
நம்ம மிளகா பச்சையா இதில் வைங்க. இங்கே நான் வைக்கிறேன். இதில் கொஞ்சமாக போடுங்க.
ஆ ஏன் உருளைக்கிழங்கு சாப்பிடுறது
அந்த அக்கா கண்டா வந்து இந்த மிளகு கட்டு இதெல்லாம் முடக்கிறோமே நம்ம அந்த அக்கா கேட்ட மாதிரி.
பின்ன சரியில்லைத்தான்.
ம்
எனக்கு பருப்பு இந்த புதன்காய் கட்டி போடும்.
மேலாட எடுக்கணும். இந்த எண்ணெய் படம் கிட்ட இருந்துச்சு கிட்ட கொண்டு காட்டுற மாதிரி இருக்கா. இங்கே எண்ணெய் படம் வந்து வேறு லெவலில் கிடக்குறேன். இங்கே ரூபா பூசணிக்காய் நடுவில் வச்சு போட்டு தொழு தொழுக்கண்டு கறி மிளகாய பாருங்க. இங்கே
அதெல்லாம் பிடிக்கும்.
சரி.
வேண்டாம் காணும் எல்லாம் ஒரு அளவு தான்.
ம் சரிங்க, சாப்பிடுங்க.
சரி. ம்
அப்படி சாப்பாடை காட்டுறாங்க அப்படி ஃபுல்லாக.
இலையில் போட்டாச்சு சாப்பாடு.
ம் நல்லா இருக்குண்ணே.
வெளுத்து கட்டும் விரிசன்
ம் நல்லா கிடக்கு. இப்போ நாங்கள் கொஞ்சம் சாப்பிடுவோம். கொஞ்சமாக கொஞ்சமாக சாப்பிடுவோம், கணக்காக சாப்பிடுவோம்.
போட்டா சாப்பிட்டா சரி.
ஆ
ஆனாலும் அந்த பூசணிக்காய் எவ்வளோ கரைக்கும் அந்த பூசணிக்காயை குழைச்சு சாப்பிடக்க அந்த இனிப்பு
ம் இல்லை, ஒரு உருளைக்கிழங்கு இருக்குல்லோ, உருளைக்கிழங்கு உண்டு, மற்ற துவா பூசணிக்காய் இருக்குல்லோ.
அதானே சொல்றேன் நான்.
ம்
இந்த பூசணிக்காயில அந்த இனிப்பு தன்மை அதோட இல்லாமல் இருக்க எல்லாத்தோடையும் சேர்த்து குழச்சி சாப்பிடக்க
அதான் எல்லாமே வந்து கிழங்கு மாதிரி தான் நம்ம சமைச்சு பாருங்க. இந்த பிலாக்கொட்டையும் வந்து ஒரு மாத்தன்மை தான் வந்துட்டு நல்லா இருக்கும். அது உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் கிழங்கு தன்மை தானே பசமையாக இருக்கும். மற்றது இது ரூபா பூசணிக்காய் நல்லா இருக்கும். அப்படி எடுத்து போட்டு கொஞ்சம் பருப்பும் சேர்த்துட்டு இந்த இதை நாங்கள் சேர்த்து போட்டு அப்படி கொஞ்சம் வர எடுத்து ஒரு நாள் நேற்று கம்ம பண்ணி கேட்குமா?
ம்
ஓசி காசு தானையா, வடிவா சமைச்சு சாப்பிடுங்க.
ம் அந்த போட்டு விட்டுருக்கு. அப்போ
அதுதான்
பள்ளிக்கூடத்தில் கொஞ்சம் பேர் கேட்குறேன் என்ன
சரியா.
பொறாமை நச்சம்.
பொறாமை உச்சத்தால் எங்களுக்கு இன்றைக்கு வந்த கமெண்ட்.
கொமண்டும் இல்லை, நேரடியாகவும் வந்தது.
நல்லா. ஆ ஆமாம், நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் சாப்பிடணும். ம் கொஞ்சம் வெள்ளை சோறு விடணும். சரி ஓகே. அம்மா நான் சொல்கிற மாதிரி வெள்ளை சோறு கொஞ்சம் போடணும். கையில் ஒரு பூசணிக்காய் சின்ன.
ம்
சரி, உருளைக்கிழங்கு பிலா போடணும்.
வேணாம்.
கை வந்து கொஞ்சம் பருப்பு சேருங்க, அந்த சம்பளம் கொஞ்சம் சேருங்க.
சம்பலில் வர.
வர ரைட், இப்படி குழைச்சி போடு. அப்படி வைங்க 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 சொல்கிறேன். அப்படி வித்தியாசமாக டேஸ்ட் வேறு. உப்பு இனிப்பு, அந்த பிளாக்கொல்லில் கொஞ்சம் இனிப்பு நல்லா இருக்கு.
ம்
ஆ
எனக்கு இந்த கருமிளகாய் இருக்கല്ലോ, அதெல்லாம் அப்படி இருக்கும்.
ம் ஓ இவ்வளோ கொஞ்சம் கம் பண்ணுவேன். உண்மை வந்து சும்மா கதையில கதைக்காம மற்றவங்க சாப்பிட்ற பார்த்து போடாம படாம நீங்களுமே நல்லபடியாக விரதம் பண்ண விரதம், மச்சம் பண்ண மச்சம் நல்லபடியாக சமைச்சு சாப்பிடுங்க. அப்போதான் உங்களோட வைத்தியம் ஓட்டும். மற்றவங்களை கதைச்சு நோவு பண்ணாதீங்க உங்க மனசுல. நாங்கள் சாப்பிடுவோம். ம் ஆ
எல்லாத்தையும் குழைக்கணும் இப்படி.
ம்
குழாச்சி சாப்பிடுங்க.
தம்பியே சொல்கிறாங்க உங்களை சாப்பிடுங்க நல்லா வேண்டாம். சத்தம்
அந்த கம்பியில் எங்கே முட்டு.
என்ன சொல்லுவாங்க? ஆ உண்மைக்குமே நல்லா இருக்குது. கண்டிப்பாக நீங்களுமே இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. உண்மைக்குமே வேறு லெவலில் இருக்கும். டைமாக அதான் அம்மாவுக்கு சாப்பாடு கொடுங்க.
ம்
அப்போ வந்து இப்போ தம்பியும் சாப்பிட கொஞ்சம் சொன்னவன்.
அம்மாவுக்கு அங்கே மச்சத்தோட அம்மா சாப்பிடுவா.
ம்
ஆனால் நாங்கள் மரக்கறியில் கொண்டுவோம்.
கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்போம். ஆ பிளாக் இருக்காங்க.
சரி.
சரி.
ம் ஓகே, இப்போ வந்து தம்பி பழுதா வந்து சாப்பிடல, ஆனால் சாப்பிட்டோம்னா நாங்கள் ரெண்டு காய்ச்சி போட்டு போவோம்.
ம்.
சரி, ஓகே, இப்போ நாங்கள் சாப்பிடுவோம். தம்பியும் வந்துட்டான் சாப்பிட்றாக்கு.
பசிக்குது எனக்கு.
சரி தம்பி சாப்பிடு.
சாப்பிட
ஓ எப்படி கண்டு சொல்ல அம்மா சமையல் கொஞ்சம் கிட்ட வா அம்மா கிட்ட.
அம்மா
ம் இங்கே வா சாப்பிடுவோம் ரெண்டு பேரும் போட்டிக்கு.
படிக்கலாம்.
ஆ ஏன் இப்போ அது அம்மா வித்தியாசம் வித்தியாசமாக கூட கறியெல்லாம் சமைச்சிக்கான்னு பார்த்தீங்க.
அம்மாட
ம்
அப்புறம்
அப்பளம் கூட உனக்கு. இப்போ அன்னைக்கு நானும் அம்மா தான் வீட்டை சமைச்சிருந்தாங்க. அம்மா இல்லை நீ தான் டேஸ்ட் சொல்லுவோம் சாப்பிட்டு.
வினிது சொல்லுவான், அப்பளத்தை போட்டு நின்று என்ன நறுக்கு இப்படி
ம் நொறுக்கி. ம் நுணுக்கி கையிலே காலாட்ட மையால தடவினது.
இன்றைக்கும் பேரோட சொல்லு.
பேர் எடுக்கவே இல்லை. அந்த பேரை ஒன்னா இருக்கான்.
ம் கறிகளை பார்க்க நல்லா கிடக்கணுமா முன்னுக்கு ஒவ்வொரு கலர்ல. ம் நல்லா இருக்கு. மறக்க எனக்கு கோயிலும் வந்துட்டு வருது.
அழகா வா.
கோயிலுக்கு போகிற விளையாண்டுருக்கேம்மா. ஏன் ஏனம்மா போக மாட்டீங்க?
அம்மா என்ன கோயிலுக்கு?
என்ன போயில?
ஏ
நான் போயிலண்டா கேளு.
சரி ஓகே, இப்போ வந்துட்டு நானும் சாப்பிடணும். இங்கே கறிகளை பார்க்க பாங்க இன்னொரு வடிவாக இருக்குன்னு இங்கே வேறு லெவலில் எடுக்குது வெளிச்சத்துக்கு பார்க்க.
வா.
ஓகே தம்பி மேல் சாப்பிட்றோம். இப்போ நாங்கள் என்ன வேணும் சாப்பிட்டு போட்டு பார்ப்போம். நாங்கள் போய்க்கல.
ம், அம்மாவுக்கு போட பார்ப்போம்.
ஓ அம்மம்மாவுக்கு சாப்பாடலாம் போடுக்க காட்டுறோம். தம்பி நல்லா குழம்பையா வேறு லெவலில் நாங்கள் இப்போ நாங்கள் சாப்பிட்டாச்சு.
அம்மா
இப்போ அம்மம்மாவுக்கு வைக்கிறீங்க அடுத்து.
சோறு
ம் சோறு அதுக்கு கறி.
அதுக்கப்புறம்
அது அது என்னது கண்டோஸ் பட்டியே
அது ஒரு பெட்டி பெருசா கிடந்து.
உதயம் இது அது
இது பருப்பு. இதுக்கு 3 குழம்பும் விட்டுக்கிடந்து.
பாப்போங்க. இங்கே வாங்க அம்மா, இது பானுக்கு என்ன?
எல்லாம் மிக்ஸ்.
சரி தம்பி, நீ இப்போ ஹெல்மெட் பண்ணியிருந்தா பெரிய மாட போய். அம்மா அப்போ நாங்கள் போவோம் என்னம்மா?
ம்,
இப்போ நாங்கள் போக போகிறோம். இங்கே பாருங்க, இதுக்காக வந்து சாப்பிடலாம் எடுத்து வச்சு கிடக்காம அம்மா ஜீவியத்துக்குள்ளே உடைச்சிட்டு வாங்க, எடுத்துட்டு போனாலும்.
பூட்டணும், கதவெல்லாம் பூட்டிட்டு
ம் சரி போவோமே அப்போ நாங்கள். ஓகே நாங்கள் போவோம் என்ன. ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்துட்டு நாங்கள் வந்தாச்சு நம்ம அம்மாட்ட.
ம்
அம்மாட்ட வந்தாச்சு. அம்மா சாப்பாடு வந்த கையோடு பறிச்சிட்டா கையோடு. சரி அப்பளமெல்லாம் என்ன வாசத்தை கண்டுட்டு பக்கன்னு பறிச்சிட்டீங்களே என்ன எப்படி இருக்குமா பாசம்.
ஓ
இந்த மரக்கறி தானே. அப்போ அதான் கொண்டு வந்து உங்களுக்கு ஒரு சாப்பிட்டு கூட்டிட்டு போகமாண்டு. அப்படி கறியும் கிடக்கு, பானம் கிடக்குது, மண் ஏதாவது சாப்பிடலாமா?
ம்
எப்படி நல்லா சாப்பிட போறீங்களா? இல்லை சாப்பிட்டீங்க நீங்கள்?
நான் சாப்பிட்டேன், இவ்வளோ நேரம் சாப்பிடாம இருப்பேன்.
அப்போ ஆஸ்பத்திரியில என்ன சொன்னது?
ஆஸ்பத்திரியில் என்ன சொன்னாரு, மருந்தெல்லாம் தந்து கிடக்கு, கட்டுப்பாடா சாப்பிடட்டான்.
கட்டுப்பாடா சாப்பிடட்டுமா? அப்போ சொன்ன உங்களை உங்க கண்ட மாதிரி கிடக்குந்து அந்த டாக்டர் சொன்ன அவங்க கண்ட மாதிரி கிடக்குந்து.
ஆ
ஓ அப்போ அம்மம்மா வந்து ஹாஸ்பிட்டலுக்குலாம் போய் வந்துவா. அப்போ தெரியாது அம்மா சோறுகள் இருக்குது தானே, இப்போ எல்லாம் கண்ட்ரோலாக இருக்கான், கொஞ்சம் உடம்போல கவனிக்கட்டுமாம் டாக்டர் சொன்னவராம் என்ன.
ம்
உடம்ப கவனிச்சா கொஞ்சம் நல்ல மாதிரி. கண்ணுக்கு அந்த இது கிடக்குன்னு சொன்னீங்க தண்ணி, அது என்ன மாதிரி கிடக்கு இப்போ?
மாதிரி.
அம்மம்மா என்ன சொல்லுவாங்கன்னா தண்ணிக்கு நீந்திர மாதிரி கிடக்கான் கண்டெண்டும். இப்போ கொஞ்சம் சுகமாயிட்டு என்ன. அப்போ இங்கே வந்தோம் சுகமாயிட்டுதாக்கும்.
ஓ
அப்போ அம்மா என்ன கடுமையாக யோசிக்கிறீங்க அப்போ?
நான் யோசிக்கல, தண்ணி குடிச்சது முட்டா கிடக்கு.
சரி ஓகே. அப்போ நாங்களுமே வந்துட்டு வீடியோ முடிக்க போகிறோம். அம்மம்மா வந்து இப்போ சாப்பிடல, ஏன்னா சாப்பிட்டாதானே. அப்போ நாங்கள் வந்து நாங்கள் கொஞ்சம் இருந்து போட்டு நம்ம வெளுக்கிடோம் தானே, பின்னேரம் வந்து வளர்க்கிடணும்.
ம்
நீங்கள் அத்தையோட வரீங்களா? பின்ன வரைக்கு நாங்கள் பைக்கில் வேறு.
ஆ ஆ ம் சொல்லு.
என்ன சொல்லுங்க சொல்லுங்க என்னன்னு?
என்ன சாப்பாடு வேண்டாம்.
அது உங்களுக்கு தானே கொண்டு வந்து சாப்பிட்டு வீடியோ எனக்கு தெரியும் நீங்கள் சாப்பிட்டீங்க. நான் சொன்னால சாப்பிட வேண்டாம் வந்து நீங்கள் சாப்பிடுங்க.
ம்
சரி ஓகே. நாங்களும் வந்து வீடியோ முடிக்கப்போ அந்த வீடியோ வந்துட்டு எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்துட்டு சாப்பாடு அம்மா கொடுப்பணும்னாங்க. அம்மா வந்து நீ சாப்பிடுங்க, கடை கடமை சாப்பாடு அப்புறம் திருப்பி கொண்டு போவோம். இரவுக்கு சாப்பிடலாம் தானே வச்சு.
ம்
இப்படியே சாப்பாடு பரிமாறி கொண்டு இருக்க போது எல்லா இடமும் என்ன பார்க்குறீங்க ரஜ்ஜி எங்களை கொண்டு மரக்கறி ஃபுல்லாக.
ம் சரிதான்.
அரிசி பின்ன இல்லை.
சரி ஓகே. நாங்களும் வந்து வீடியோ முடிச்சு இந்த சனக்காரன் பஸ் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண போகணும்னு சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இதோட நான் முடிச்சு கொள்வோம். பாய்.